இல்ல இன்ட்டு போடுறீங்க, எதுக்கு அந்த டிக்கு அது இன்ட்டு?
டிக்னா ஓகே, இன்ட்னா நோன்னு
நோன்னு அர்த்தம்.
அது சம்மந்தமே எல்லாம் போட்டிருக்காரு ப்ரோ. நீ அது யாரு? அவருக்கு யாரு அது? யோ உனக்கு கொல்ல
அதனால வச்சுக்க ப்ரோ, உன் மனசு போல.
கமான் கைஸ், நமக்கு பிரியா பேசவும் முடியாது. மீட்டிங். ஆமாம், நான் இந்த கேம் லைவ் முடிச்சுட்டு வேற மீட்டிங் வேற இருக்குது எனக்கு. ஏகே ஹரி ப்ரோ கூடயே சுத்துறியே, சரியில்லையே இது. உன்னை கும்பலில் எடுத்துகிட்டு போய் விட்டுறேன் ஏரியா. ஐயா ஐயா பாடி.
நீங்க வேற ப்ரோ.
ஏ யாரும் ஏகே ஹரி தானே? வன்மம் ப்ரோ, வன்மம் தானே?
ப்ரோ. ட்ரைபல் எப்படி வந்தாரு அங்க? ட்ரைபல் எப்படி அங்க வந்தாரு?
மாட்டிக்கிட்ட பங்கு அவர் தானா?
இருங்க ப்ரோ, ஒரு முக்கியமா நடந்துச்சு.
நான் மீட்டிங் அடிச்சா நான் பேசிக்கிட்டேமா
பேசு ப்ரோ.
பேசுங்க ப்ரோ, பேசுங்க ப்ரோ.
ப்ரோ? என் ரோல் ப்ரோ, நான் ஒரு அடிச்சேன் ப்ரோ, அவர் செத்துட்டாரு ப்ரோ.
சும்மா யோ பாலா
இரு ப்ரோ, ஒண்ணு நடந்துச்சுல. நாங்க இது
பிளாக் ஜாக் டுக்க கெஸ் தப்பா கெஸ் பண்ணிச்சா கரெக்டாக கெஸ் பண்ணிச்சான்னு தெரில.
யாரு பிளாக் ஜாக்? ஏய்
ப்ரோ.
கொன்னுட்டாங்க ப்ரோ, மீட்டிங் அடிச்சு. ஏய் கரெக்ஷன் ப்ரோ, டாக்டர் ப்ரோ அது.
பாய்சன் ப்ரோ ஒன்னு இழுத்துட்டு போச்சே ப்ரோ, அது யாரு?
ஜானிட்டரு.
அதுதான் ப்ரோ ரிப்போர்ட்
ஆமாம் ப்ரோ, ரிப்போர்ட் அடிச்சிட்டாங்க. அதுக்குள்ள டாக்டர் தான் இழுத்துட்டு போச்சு.
அவர் தான் ரிவைவ் பண்ண.
வெயிட் பண்ணியிருந்திருக்கலாம்.
அது ரெட்ரெக்ஸ் தான் பார்த்தாரு.
ப்ரோ ஒரு நிமிஷம் ப்ரோ.
ஏய் நான்லாம் பண்ணல, அவனை கொன்றுவேன்.
வன்மம்
ப்ரோ யாரு
உடனே ரெட்ரக்ஸிங் வந்துருவான் இவன்.
அடிச்சு செத்துட்டாருன்றாரு.
அதனால கேட்டேன்.
புரியல, ரோலே இல்லையே ப்ரோ. ரோலே இல்லையே.
அதான் நானும் யோசிச்சுக்கிட்டு திரியிறேன்.
பாடி எங்க? ஃபர்ஸ்ட் பாடி எங்க?
போடுங்க, வன்மம் மேல போடுங்க.
ப்ரோ எனக்கு தெரிஞ்சு வன்மம் தான் நினைக்கிறேன். வன்மம் மேலேயே போடுங்க,
கெஸ் பண்ணிட்டாரு.
ஏன்
எப்படி ப்ரோ நான் அடிக்க முடியும்?
வன்மம் மேலேயே போடுங்க எனக்கு தெரிஞ்சு.
ரெட்ரெக்ஸ் பார்த்தாரு.
ஃபர்ஸ்ட் பாடி எங்க?
என்ன தரா பார்த்தாரு? டேய் பாடியை தூக்கிட்டு போனார். அதான் வன்மம் டக்குன்னு ரிப்போர்ட் பண்ணிட்டாரு மாட்டிப்பாருன்னு.
இல்லையா?
பார்ப்போம்.
ட்ரைபல்னு ஒருத்தர் ஒண்ணு பண்ணாரு.
என்ன பண்ணாரு?
அத ஜிபிஜி ப்ரோவும் பார்த்தாரு.
யோ நான் அங்க பக்கத்துல போய் ஒரு வேலை பண்ண போனேன், ஓகேவா?
டச்சக் டச்சக் இந்த போட்டாச்சு, ஓட்டு போட்டாச்சு கேஸ்.
பண்ண போகும்போது உள்ள வந்து பொடுக்குன்னு எந்திரிச்சு வந்து நிக்குது மூஞ்சிக்கு முன்னாடி. எனக்கு ஒரு செகண்ட் பக்குன்றுச்சு.
யா கம்முன்னு இருங்கயா.
போடுங்க போடுங்க, ஓட்டு போடுங்க. ஆடாங்கொப்பம் சாவு பாய்சா, சாவுடா பாய்சா, தேவை உனக்குலாம் இது.
நான் நல்லா
கையால.
ப்ரோ அவரு என் கூடவே தான் ப்ரோ சுத்தினாரு. நல்ல பீஸ் ப்ரோ அந்த மனுஷன்.
நான் நல்லா வந்து
செத்தான் பாய்சன். அவ்வளோதான், கொஞ்ச நேரம் அமைதியா இருப்பான் இப்போ. அவன் தொல்லை இல்லை, அவன் தொல்லை இனிமே இல்லை. போன மேட்ச்ல இருந்து
இருக்கியா ப்ரோ? ஆளக்கானம் தேடிட்டு இருந்தேன்.
ப்ரோ, ஏன் ப்ரோ என்ன தேடுற நீ?
டெவலப் பண்ணலாம்னா நீ
ஏன் ப்ரோ என்ன தேடிட்டு இருக்க?
சேனலை டெவலப் பண்ணி விட்றாங்க.
என் சேனல் டெவலப். ஆ நன்றி நன்றி நன்றி, மறப்பது நன்றன்று. ஏ எனக்கு ஏன் நின்று நின்று போகுது கேம்? What is this? ஓ, இவர் ஸ்கின்லாம் வாங்கி வச்சிருக்காரா? My God.
ஏய் நார நாய, கண்ணு முன்னாடி அடிக்கிற நீ நாய, அந்த பீஸ சாவடி.
யாரு ப்ரோ அந்த பீஸ்? யார ப்ரோ சொல்ற?
இதுன்னு சொல்றாரு.
ஆ
ப்ரோ ராகுல் ப்ரோ.
யாருக்கு ப்ரோ ஓட்டு போடணும் இப்போ? ராகுல்கா? Okay okay.
அடிச்சு அனுப்பு.
ஆ ஓகே.
யோய் பிளாக்.
ராகுல் ராகுல் போயிட்டு வாங்க.
ஐயோ ஆமா, அந்த பீஸ் ரோடு எக்ஸ்போஸ் ஆயிடுச்சுல.
போட்டு விட்ட.
நல்லா இரு குப்பிடு குப்பிடு, நல்லா இரு.
பப்பரப்பா. கமான் கைஸ், லைக் பண்ணாம இருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை போட்டு வச்சுக்கோங்க ஆல்ல. அப்போ நோட்டிஃபிகேஷன் வரும்.
ஒரே கல்ல ரெண்டு மாங்காய்.
போய் வாடி பழைய கிழவி.
இப்படி ஒரு ஆனந்தம் எனக்கு எப்பவுமே கிட்டியதில்லை.
நல்லா இரு.
ஜனநாயகன் ப்ரோ போடலையே ஓட்டு.
ப்ரோ கேடிஆர் போல மட்டும் அனுப்பி விட்டுருங்க ப்ரோ.
ஜனநாயகன் ப்ரோ ஓட்டு போடல.
ஒரு அப்பாவி.
எனக்கு மேல செத்தாலும் தவறே இல்லை ப்ரோ.
ஓ, இவரா குப்பிட்டு போட்டிருக்காங்களா அவர் மேலேயும்?
ஆனந்தம்
அவர் செத்தானே இந்த பீஸ் செத்து போச்சா? Okay okay.
Like பண்ணிட்டு பாருங்க. கமான் கைஸ், வர மாதிரி.
ஏய் மாட்டிக்கிச்சுடா, கொய்யால மாட்டிக்கிச்சு கேரக்டர்.
நான் இம்போஸ்டர் இல்ல ப்ரோ.
வன்மம் ப்ரோ எதுக்கு அடிச்சிங்க அவரை? அது சஸ்ஸே இருக்குது ஒரு மேலே எனக்கு. பார்ப்போம். Don't know what is this. ஆஹா ஆஹா, ஓட்டு போட்டாங்களே ப்ரோ. வா ப்ரோ, ஓட்டு போட்டிருக்காங்க ப்ரோ. போட்டாங்க. ஓகே.
கேடிஆர் ஆப்போசிட்ல.
Sparta no, I am பாவம், I am very very பாவம். விட்டுருங்க, விட்டுரு ப்ரோ, விட்டுரு ப்ரோ. வேணாம் வேணாம் ப்ரோ.
வாங்க பேசிட்டு வாங்க.
நோ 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 நோ, தீத்துட்டு தான் பேசுவீங்க நீங்கெல்லாம். வேணாம் ப்ரோ, சொல்லிட்டேன் ப்ரோ. வேணாம் ப்ரோ. என்ன என்ன ப்ரோ சொல்லு ப்ரோ.
எல்லாருக்கும் சேர்ந்து பயந்து ஓட வேண்டியதா இருக்கே. ஏய் திறங்கியா? யோ யோ, எங்க ஏதாவது வந்து அடிச்சிட போறாங்க என்ன? காமிச்சு டவுனு. ஏய் எனக்கு ஏன்டா நெட்டு இவ்வளோ சொதப்புது இன்னைக்கு? நெட்டு சொதப்புது ப்ரோ. ஆஹா
தாரு தான் நினைக்கிறேன் ப்ரோ.
ப்ரோ, எப்படி
ஓட்டு விழுந்ததுக்கு ஆப்போசிட்ல ஓடுறாரு அவரு.
ப்ரோ
என் கூட ஒருத்தர் விளையாடிட்டு இருந்தாரு, யார் அது?
தம்பி கேக்குதா?
ப்ரோ கேக்குதா?
ரெட்ரக்ஸ் ரெட்ரக்ஸ்
சொல்லுங்க ப்ரோ, சொல்லுங்க சொல்லுங்க. ஏன்
கேமரால பார்த்துட்டேன், கேமரால பார்த்துட்டேன் ப்ரோ. நீங்க
சினாரியோ சொல்லுங்க, சினாரியோ சொல்லுங்க. கேமரால பார்த்தீங்கன்னா
ரெட்ரக்ஸ் கேமரால பார்த்துட்டுங்கிற சினாரியோ.
தாரு ப்ரோ, தாரு வந்து ஓட்டு உழுது, அவர் எலக்ட்ரிசிட்டில ஆப்போசிட்ல ஓடுறாரு.
ப்ரோ, இவர் ஆப்போசிட்ல தான் வந்தாரு.
ஏன் ப்ரோ மீட்டிங் அதுதான் ப்ரோ, கேமரால பார்த்துட்டு வந்தேன் ப்ரோ. ரெட்ரக்ஸ்
யாரோ
இல்ல என்ன
அடிச்சிட்டான்.
அடிங்க ப்ரோ, டவுட் அவன் மேலதான்.
தம்பி ஜனநாயகா கேக்குதா? ஐயா ஜனநாயகா வாய் திறந்து பேசுறா.
ஜனநாயகன் ப்ரோ அப்பத்துலேருந்து பேசல அப்பப்போ.
அவன் தாங்க இல்ல கேடிஆர் பாலு என்கிட்ட பேசிட்டு போச்சு, ஓகேவா?
கேட்கல
அடுத்து பார்த்தா அந்த பீஸ் செத்து கிடக்குது.
அதான் ப்ரோ, இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் ரெட்ரக்ஸ் அனுப்பியிருந்தான்.
அது தம்பி தான் பக்கத்துல இருந்தான்.
ப்ரோ நானு ஆக்சுவலா நானு ஸ்பார்டன் ப்ரோ விளையாடிட்டு இருந்தோம்.
கேமரால பார்த்தேன் ப்ரோ. கேமரால பார்த்தேன், அப்புறம் இதுக்கு மேல எப்படி ப்ரோ?
எங்கன்னா
இல்ல தரு ப்ரோ என்னோட கெஸ் சரியா இருந்துச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு நியூட்ரலும் இருக்கு, ஹிப்னாட்டிஸ்டும் இருக்கு. ஏன்னா நியூட்ரல் செத்ததுக்கான அறிகுறியா எனக்கு தெரியல.
அதான் நியூட்ரல் இருக்கு, அதான் நியூட்ரல் இருக்கும் ப்ரோ.
நியூட்ரலுக்கு இம்போஸ்டர் இருக்கு. தம்பி ஜனநாயகம் மேல டவுட் எனக்கு அதிகம். ஏன்னா ஜனநாயகம் நானும் இது யாரு கேடிஆர் பாலு மூணு பேசிட்டு வந்தோம்.
பார்த்துட்டாரு, பார்த்துட்டு இருக்காரு நம்மள.
கேடிஆர் பாலு செத்து கிடக்குது.
நான் கேமரா ஆஃப்ல தானே இருந்துச்சு.
ஏன் வரல?
நான் ரெட்ரெக்ஸ் ஃபர்ஸ்ட் போடுறேன், இல்ல ஜனநாயகம் ஃபர்ஸ்ட் போடுறேன்.
ரெட்ரக்ஸ் போடுங்க, ரெட்ரக்ஸ்.
ஓ வா, ஜனநாயகன் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டாரு.
இம்போஸ்டர் நினைச்சிருச்சு நினைக்கிறேன் கைஸ். என்னோட கெஸ் சரியா இருந்துச்சுன்னா இம்போஸ்டர் ஜெயிச்சிருச்சு.
பாரு ப்ரோ, இவரே நியூட்ரல் தான் ப்ரோ. என்னைய கோத்து விட்டுருக்காரு ப்ரோ இவரு.
நியூட்ரல் சொன்னா கேக்குறியா?
ஜெயிச்சிட்டாங்க.
நான் கிப்பிடு ப்ரோ,
ப்ரோ? அவ்வளவுதான் ப்ரோ, மேட்ச்.
கிப்பிடு நியூட்ரல் தான் காமிக்குது.
ஏ கேரி ப்ரோ, நன்றிகள்.
அட கேவலவாதிகளா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.